இந்தியாவின் ராஞ்சி நகரில் அக்டோபர் 24 முதல் 26 வரை நடைபெற்று வரும் நான்காவது தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் இலங்கை வீரர்கள் பல துறைகளில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பதிவு செய்து வருகின்றனர். இந்த போட்டி இலங்கையின் விளையாட்டு திறனை பிராந்திய அளவில் வலுப்படுத்தி சர்வதேச மேடைகளுக்கான நம்பிக்கையை உயர்த்தியுள்ளது. ஆண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் சக்தி வாய்ந்த தொடக்கத்துடன் முன்னேறிய சமோத் யோதசிங்கு தங்கம் வென்று நாட்டின் எதிர்கால ஸ்பிரிண்டராக தம்மை நிலைநிறுத்தியுள்ளார். இலங்கை ராணுவத்தின் இன்ஜினியரிங் பிரிவில் பணியாற்றும் இவர் 10.3 வினாடிக்குள் ஓடும் வலுவான திறமையால் 2025ஆம் ஆண்டில் பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். பெண்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஷஃபியா யாமிக் புதிய சாதனையுடன் தங்கம் வென்றார். சமீப காலங்களில் இலங்கையின் வேகமான பெண் ஸ்பிரிண்டர்களில் ஒருவராக இருந்த இவர் சர்வதேச மேடைகளில் தொடர்ந்தும் முன்னேறி வருகிறார். ஆண்கள் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் பசிந்து மல்ஷான் 16.19 மீட்டர் தூரம் பாய்ந்து தங்கம் வென்று ஜூனியர் நிலை வெற்றிகளிலிருந்து சீனியர் நிலைக்கு வெற்றிகரமாக வளர்ந்துள்ள திறமையை நிரூபித்துள்ளார். அதே துறையில் பெண்கள் பிரிவில் மதுஷானி ஹேரத் சுமார் 13.26 மீட்டர் எனும் புதிய சாதனையுடன் தங்கத்தை இலங்கைக்கு பெற்றுத்தந்து பெருமை சேர்த்துள்ளார். நீண்ட தூர ஓட்டத்தில் சிறந்து விளங்கும் வஷன் விக்னராஜ் 5000 மீட்டர் ஓட்டத்தில் வெள்ளிப் பதக்கம் பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்த்து தனது பெயரை அழுத்தமாக பதிவு செய்துள்ளார். கலப்பு 4 தர 400 மீட்டர் ரிலே போட்டியில் கலிங்க குமாரகே, நதீஷ ராமநாயக்க, கல்ஹாரா இந்துப மற்றும் சயூரி மெண்டிஸ் ஆகியோரை கொண்ட இலங்கை அணி வலுவான ஒத்துழைப்புடன் வெள்ளிப் பதக்கம் வென்றது. மேலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஷாட்புட் போட்டிகளில் சுசீந்திரகுமார் மிதுன்ராஜ் மற்றும் ஓவினி சந்திரசேகர ஆகியோர் வெண்கல பதக்கங்களையும் வென்று இலங்கையின் ஃபீல்ட் இவெண்ட்ஸ் துறையிலும் வலுவான முன்னேற்றம் உருவாகி வருவதை வெளிச்சமிட்டு காட்டியுள்ளனர். இந்த சாதனைகள் தனி வீரர்களின் திறமையோ பயிற்சியாளர்களின் அர்ப்பணிப்போ மட்டுமல்லாமல் அரசின் திட்டமிடப்பட்ட முயற்சிகளின் விளைவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மிஷன் ஒலிம்பிக் 2028 எனும் திட்டத்தின் கீழ் சர்வதேச அளவுக்கு திறமையாளர்களை கொண்டு செல்வதற்கான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. டியர் 1 வீரர்களுக்கான மாதம் 2,10,000 உதவித்தொகையும் அவர்களது பயிற்சியாளர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. 2025 ஏப்ரல் முதல் 4 நிலைகளில் 85 வீரர்களை தேசிய பயிற்சி திட்டத்தில் இணைத்து சர்வதேச போட்டிகளுக்காக தயார்படுத்தப்படுகின்றனர். அதே சமயம் பாடசாலை மட்டத்திலிருந்தே திறமைகளை அடையாளம் காண அரசின் கவனம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள 900 மாணவ விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் 10,000 உதவித்தொகை வழங்கப்படுவது தூர பிரதேச மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக மாறியுள்ளது. விளையாட்டுத் துறையின் வளர்ச்சி வெறும் பதக்க எண்ணிக்கையை உயர்த்துவதற்காக மட்டுமல்ல, இளைஞர்களை பாதுகாக்கும் சமூக முயற்சிக்காகவும் பார்க்கப்படுகிறது. இன்றைய உலகில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் தாக்கமும் பாதாள உலக ஈர்ப்பும் இளைஞர்களின் எதிர்காலத்தை ஆபத்துக்குள்ளாக்கும் சூழ்நிலையில் விளையாட்டு இளைஞர்களை ஆரோக்கியமாக மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கையை நோக்கி வழி நடத்துகிறது. விளையாட்டுத் துறையில் ஈடுபடும் இளைஞர்கள் தவறான செயல்பாடுகளில் இருந்து விலகி சமூகத்திற்கு பயனுள்ள குடிமக்களாக வளர்ச்சி அடைகின்றனர். ராஞ்சி போட்டிகளில் கிடைத்த இந்த வெற்றிகள் இலங்கையின் விளையாட்டுத் துறையில் உருவாகியுள்ள சரியான திட்டமிடல், தொடர்ச்சியான முதலீடு மற்றும் திறமையான மனிதவள மேம்பாட்டின் விளைவாகும். இந்த முன்னேற்றம் தொடர்ந்தும் நிலைக்க பாடசாலை மற்றும் மாவட்ட மட்டங்களில் விளையாட்டு வசதிகளை மேம்படுத்துவது, அனைத்து இளைஞர்களுக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்குவது, சர்வதேச நிலைக்கான பயிற்சி மற்றும் அறிவியல் ஆதரவை அதிகரிப்பது அவசியமானதாகும். இன்றைய சாதனைகள் நாளைய பெரும் வெற்றிகளுக்கான அடிப்படையாக மாறும். விளையாட்டின் முன்னேற்றத்தால் இலங்கை உலக விளையாட்டு வரைபடத்தில் தன்னுடைய இடத்தை மேலும் வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இளைஞர்களை போதைப்பொருள் மற்றும் குற்ற வலையமைப்புகளிலிருந்து பாதுகாக்கும் வலுவான கவசமாகவும் விளங்கும். ஆதலால் விளையாட்டுக்கு வழங்கப்படும் ஆதரவு தேசிய பாதுகாப்புக்கும் சமுதாய முன்னேற்றத்திற்கும் நேரடியாக பங்களிக்கும் காரணிகளாகும். இலங்கை வீரர்கள் உலக அரங்கில் உயர பறப்பதற்கான இந்த முயற்சி அரசு மற்றும் மக்களிடையே தொடர்ந்தும் முன்னுரிமையாக நிலைக்க வேண்டும் என்பதே வளமான நாடு அழகான வாழ்க்கையை எதிர்பார்க்கும் இலங்கையர்களின் விருப்பமாகும்.